விஜய் சொல்றாரு, நான் என் கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்கேன், 100 கோடி ரூபாய் சம்பளத்தை உதறி தள்ளிட்டு எங்க தளபதி வந்திருக்கிறாருன்னு ரசிகர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் வேணா சினிமாவில் பெரிய ஸ்டாராக இருக்கலாம், ஆனால் அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் இன்னைக்கு தேதியில் சூப்பர் ஸ்டார்னா அது அண்ணன் சீமான் தான். அவர்கிட்ட பேசப்படாத பேரமா பல நூறு கோடிக்கு சீமான்கிட்ட பேரம் பேசுகிறாங்க. 8% வாக்குகளை வச்சிருக்கிறார், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கிறாரு. அவரை கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு எல்லா அரசியல் கட்சியுமே முயற்சி செய்திருக்கிறது. அதுக்கு ஆதாரமாக அண்ணன் மணி செந்திலே தன்னோட பேட்டியில் சொல்கிறாரு, பல கோடிக்கு அவர்கிட்ட பேரம் பேசுனாங்க, ஆனால் எதுக்குமே அடிபணியாமல் தொடர்ந்து துணிஞ்சு தனிச்சு நிற்கிறாரு.
நான் எல்லா தலைவர்கிட்டையும் நெருங்கி பழகிட்டு அண்ணன் சீமான்ட்ட இருந்த அந்த நேர்மை இருக்குல்ல, அது வந்து மகத்தானது. எனக்கு நல்லா தெரியும், நானே நேரடியான சாட்சி. எவ்வளோ பேர் அவங்கள்ட்ட சமரசம் பேசினாங்க, எவ்வளோ கோடிகளுக்கு பேசினாங்க. அந்த ஆள் அசரையே மாட்டார். ஒரு கட்டத்தில் ஒரு உயர்மட்ட குழு கூட்டத்தில் வந்து பெரும்பாலான பேர் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது ஒரு சமரச நிலைப்பாடுன்னு வச்சிங்க. அது என்ன நிலைப்பாடுன்னு சொல்ல விரும்பலை நான். ஏற்கனவே அது ஒரு 90% பேர் அதில் சரியாயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இப்படி பார்த்தாரு, எதுக்கு தலைவர் படம் இருந்துச்சு, டக்குன்னு திரும்பினாரு, அதுக்கு நான் வேற வேலை பார்ப்பேன் அப்படின்ட்டார். அது வந்து அவர் வந்து சமரசமே செஞ்சுக்க மாட்டார். சொல்லிட்டு நான் வெளில வரப்ப எனக்கு அலைபேசி எடுக்கிறார், தம்பி இதை செய்யவாடா நம்ம வந்தோம், இதாடா நம்ம கனவு கண்டோம், இதுக்காகடா இவ்வளோத்தையும் இழந்தோம்.
விஜய் நல்லா பல கோடி ரூபாவை சம்பாரிச்சு நல்லா பதுக்கி வச்சுட்டு அவன் வாரான். அண்ணன் சீமானுக்கு வயசு 60 நெருங்குது. அவர் நினைக்கலாம், நம்ம எப்படியும் நம்ம காலத்துக்குள்ள முதலமைச்சர் ஆயிடுவோமா, நம்ம நினச்ச மாதிரி ஒரு பெரிய ஆட்சியை கொடுத்துருவோமா அப்படின்ட்டு. ஆனாலும் அதையும் அவர் சொல்லிட்டார், என்னால் முடியாட்டினாலும் பரவாயில்ல, என் காலமே போனாலும் சரி, நாங்கள் செத்து சுண்ணாம்பானாலும் சரி, கூட்டணி வைக்க மாட்டோம். என் காலத்துக்குள்ளே வெல்ல முடியாட்டினாலும் என் தலைமுறை பிள்ளைகள் அடுத்து தொடர்ந்து ஓடுவாங்க, அவங்க நிச்சயம் வெல்லுவாங்க அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இப்படி துளி கூட தன்னலம் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் கிடையாது. நடிகை கஸ்தூரி பாரதிய ஜனதா கட்சியில் தற்போது இருக்கிறாங்க. ஆனாலும் அண்ணன் சீமான் மேலே அன்பும் மரியாதையும் கொண்டவங்க. அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, சீமானோட பழகி பார்த்தவங்க யாரும் அவரை பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்கன்னு கஸ்தூரி ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க.
அவர் அவ்வளோ பெரிய ஒரு தலைவர். எனக்கு வந்து ஒரு தம்பி இருக்கிறாப்புல, அவர் வந்து ரஜினி வெறியர். அவருக்கு வந்து பிறந்த நாள் வருது சீமானுக்கு. நான் விஷ் பண்ண போறேன் அப்படின்னு நான் என் தம்பி கிட்ட சொல்றேன். என் தம்பிங்க இது உங்களை விஷ் பண்றதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன். என்னப்பா தம்பி அப்படின்னு தோள்ல கை போட்டாரு. அதுதான் அந்த அவன் மெல்ட் ஆகி என் தம்பி வந்து சீமான் ரசிகரா மாறிட்டாரு, கன்வெர்ட் ஆயிட்டாரு. சீமான் அவர்களுடைய நட்பை நான் ஒரு ரொம்ப வேல்யூ பண்றதுக்கு காரணம், அவரை பிடிக்காதவங்களுக்கு கூட அவரை தெரிஞ்சா அவரை பிடிக்கும்.
அரசியல் தலைவர்கள்லேயே இனிமையானவரும் எளிமையானவருமா சீமான் இருக்கிறாரு. இந்த செந்தில்வேல் இருக்கிறானே, ஊடகவியலாளர் செந்தில்வேலு, தன்னையே திமுகவினுடைய அண்டான்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய அந்த செந்தில்வேலு திமுகவுக்கு போனது பிறகாக 4 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்கான். ஆனால் இன்னைக்கு அண்ணன் சீமான் சென்னையில் இன்னும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறார். இந்த அரசியல் கட்சிகள், இந்த திமுக, அதிமுக, அந்த பிஜேபி, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், ஏன் எம்எல்ஏ, அமைச்சர்கள் உட்பட எல்லார் பேர்லையும் பல கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கான். பலர் சாராய ஃபேக்டரியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுறான், காலேஜ் வச்சிருக்கான் பேர்ல.
பள்ளிக்கூடம் வச்சிருக்கான், மால் கட்டி வாடகைக்கு விட்டுருக்கான், தேட்டர் வச்சு நடத்துறான், அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி விடுறான், எஸ்டேட் வச்சிருக்கான். இது எதுவுமே இல்லாத ஒரு தலைவர்னா தமிழ்நாட்டில் சீமான் மட்டும்தான். எங்க காட்டுங்க பார்ப்போம், சீமான் அவர்கள் மால் கட்டி விட்டுருக்காரா, கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரா, சீமான் அவர்கள் பேரில் பள்ளிக்கூடம் இருக்கா, இல்லை கல்லூரி இருக்கா, மருத்துவமனைகள் இருக்கா? எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க எளிமையாக தன்னலமற்று இந்த மக்களுக்காக உழைக்க வந்தவர் அண்ணன் சீமான். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, சகோதரர் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து தனிச்சு நிற்கிறாரு, அவரோட வாக்குகளும் தொடர்ந்து உயர்ந்துகிட்டு இருக்கு, இதை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்குங்கிற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்கிறாரு.
சகோதர தம்பி சீமான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் எப்பவுமே தெளிவான ஒரு அரசியல் பண்றார். நான் யாருடனும் கூட்டணி வைக்க மாட்டேன், நான் தனித்து போட்டுவேன், என்றாவது ஒரு நாள் வெல்வேன்.
கூட்டணி யாரோட கூட்டணி இல்ல.
அவருடைய கான்செப்ட் அது ஒண்ணுதான்.
ஓகே.
அவரை நீங்க மூணாவது அணின்னு சொல்ல முடியாது. எந்தாவது ஒரு நாள் வெல்லுவேன். ஆனால் கூடிக்கிட்டு இருக்கு, கூட்டிட்டு தான் இருக்கு.
ஆனா ஓட்டுகள் அவருக்கும் போகுது இல்லையா? கூடிட்டே இருக்கு.
இல்லைன்னு நான் சொல்ல குறை சொல்ல முடியாது.
வெற்றிக்கான மார்ஜினே வந்து குறைக்கக்கூடிய திறமை.
இருக்கலாம், இருக்கலாம்.
Naam Tamilar Katchi மேடையில் எத்தனையோ பேர் பேச்சாளர்களாக அடையாளப்பட்டிருக்கிறாங்க. ஆசிரியர்கள் மேடையேறி இருக்கிறாங்க, மருத்துவர்கள் மேடையேறி இருக்கிறாங்க, பொறியாளர்கள், விஞ்ஞானம் பேசுகிறவங்க, மெஞ்ஞானம் பேசுகிறவங்கன்னு அத்தனை அறிவார்ந்த பெருமக்களையும் மேடையேற்றி அழகு பார்த்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதில் ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு கல்வியாளர். அவர் சொல்கிறார், நான் 10,000 மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுத்துருக்குறேன், அத்தனை பேரும் இன்னும் என் கூட தொடர்பில் இருக்கிறாங்க, நாங்கள் வாட்ஸ்அப் குழு மூலம் தொடர்பில் இருக்கிறோம், அத்தனை பேரையும் நாம் தமிழரின் வாக்காளர்களாக அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்த சொல்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார்.
10,500 மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எனக்காக என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கான். தலைவன் ஒருவன் வருவான், அந்த தலைவனை நான் கண்டெடுக்கும் போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்னு சொன்ன இன்னைக்கு நாம் தமிழர், நாமே தமிழர்.
இப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்க மட்டும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வாக்காளர்களாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி திருப்புறாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி. அதனால தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பல மடங்காக அதனுடைய வாக்கு வங்கி உயர்ந்துகிட்டே இருக்கு. ராஜா பேரன் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸை யூடியூப்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு YouTuber, social media influencer, body builder, இப்படி பன்முக திறன் கொண்ட அவர் அண்ணன் சீமானை ஆதரிக்கிறாரு. தேர்தல் காலம் இன்னும் கம்மியாக இருக்குது, நாம் இன்னும் கடுமையாக உழைக்கணும், வெற்றியை தொடணும்னு தம்பிகளுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறாரு.
Naam Tamilar Katchi ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற உணர்வு உனக்குள்ள பீரிடட்டும், உனக்குள்ள முழங்கு சத்தம் கேட்கட்டும். உங்களோட 10 பேர் நின்னா 10 பேர் முழக்கம், மத்தவங்களை உன்னைய தேடி பார்க்க வைக்கணும். நியாயத்துக்காக நாம் தமிழர் கட்சி நிக்கும்னு நீங்க இறங்கி நிக்கணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க நிக்கணும்.
நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த கடலம்மா மாநாட்டில் கொட்டுற மழையவும் பொருட்படுத்தாமல் அவர் கலந்து கொண்டு நாம் தமிழர் என்று அவர் போட்ட முழக்கம் பலரோட கவனத்தை ஈர்த்தது.
காப்பதே அழகு என்றும் மண்ணையும் மக்களையும் மீட்க காக்க 26 தேர்தலிலே களத்திலே 3 மடங்கு வெறியோடு களத்திலே நிற்போம். ஒரு
இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க NTK voters, அவங்க ஓட்டர்ஸாக மட்டும் இல்லை NTK கேடர்ஸாகவும் இருக்கிறாங்க. இப்போ ராஜா பேரன் அவரோட சேர்ந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்களை நாம் தமிழர் கட்சியில் இணைச்சிருக்கிறாரு. மேலும் தன்னை ஃபாலோ பண்ணுற சமூக வலைதள பக்கம் மூலமாக தன்னை ஃபாலோ பண்ணுற லட்சக்கணக்கான மக்களுக்கு நாம் தமிழரனுடைய கொள்கையை அண்ணன் சீமானுடைய அருமை பெருமையை கொண்டு போய் சேர்க்கிறாரு. இப்படி ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களும் கேடர்ஸாக இருக்கிறாங்க. பரிதாபங்கள் கோபி சுதாகர் கூட அண்ணன் சீமானுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. தமிழக அரசின் அநியாயங்களை, பரிதாப நிலைமைகளை நகைச்சுவை உணர்வோட வெளிப்படுத்தி ஒரு காணொளி போட்டதற்காக அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த நெருக்கடி சமயத்தில் கூட அண்ணன் சீமான் தான் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அந்த பரிதாபங்கள் டீம்ல இருக்கக்கூடிய அந்த வருண் அப்படிங்கிற நபர் வந்து இன்னைக்கு வருண் டாக்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
முதல் முறையாக தமிழருக்காக ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு தமிழ் தேசிய கட்சியாக வந்து 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுடைய சாதனை தான். 8% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் அரசியலில் ஒரு தமிழ் தேசிய கட்சி வந்து இருக்குது அப்படின்னா அது முதல் முதல் கட்சியாக தமிழ் வரலாறுல, தமிழ்நாட்டு வரலாறுல சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி தான்.
இப்படி அரசியல் பிரபலங்கள்ல இருந்து சினிமா பிரபலங்கள் தொட்டு யூடியூப் பிரபலங்கள் வர பல தளங்கள்ல இருந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே வருது.